ஒரு சஹாபி வந்து கேட்கிறார், யா ரசூலல்லாஹ், எனக்கு ஏதாவது உபதேசம் செய்யுங்கள், உபதேசம் செய்யுங்கள். ஒரு மனிதனை இயக்குவதற்கு போதுமான அல்லாஹ்வுடைய கடமைகள் மிக குறைவு. ஆனால் அடியாறுகளுக்கு செய்யக்கூடிய கடமைகளுக்காக அல்லாஹ் கோபித்துக் கொள்ளுகிறார். சாதாரணமா ஒரு மூமினை கேவலப்படுத்துவது, ஒரு மூமினை சங்கடப்படுத்துவது, பெருமானாருடைய வார்த்தையில் சொன்னால் காபத்துல்லாவை தகர்ப்பதை விட கொடிய குற்றம்ங்கிறார். இன்னைக்கு இந்த அவதூறுகள் சொல்வதும் பொய் சாட்சியங்கள் சொல்வதும் ஒருவரை கழுகி குடிப்பதும் இதெல்லாம் நாகரிகம், டைம் பாஸ் என்று நினைக்கிறோம். எத்தனை இதயங்களை நாம் உடைத்திருப்போம் என்று நினைத்தால் இரவெல்லாம் அழுது அழுது கண்ணீர் வடிக்க வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, இதை அந்த அடியான் பொருந்திக் கொள்ளாமல் அல்லாஹ் பொருந்திக் கொள்ள மாட்டான். ஊரெல்லாம் கடன் வாங்கி வச்சுட்டு எல்லாரையும் அழுகு வச்சுட்டு.